பரணி தீபம் எதற்காக ஏற்றப்படுகின்றது, அதை பற்றி பார்த்துடலாம் வாங்க. சிவபெருமான் மகாவிஷ்ணு மற்றும் பிரம்மாவிற்கு ஜோதி வடிவமாக காட்சி தந்த திருநாளையே திருக்கார்த்திகை தீபமாக நம்ம கொண்டாடுறோம் அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரியும். அதுபோலத்தான் ஜோதி வடிவமாக தோன்றி பெருமாள் உலகை காத்ததை போற்றும் வகையில் பாஞ்சராத்திர தீபம் ஏற்றப்படுவதும் தெரியும். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் திருக்கார்த்திகை அன்று அதிகாலையில் பரணி தீபம் ஏற்றுவார்கள் என்பதும் தெரியும். ஆனால் வீடுகளில் எதற்காக பரணி தீபம், அதுவும் யமதர்ம ராஜாவிற்காக ஏற்ற வேண்டும் என்கின்ற சந்தேகம் அனைவருக்கும் வரும். யமன் என்றால் அனைவருக்கும் பயம்தான் வரும். அவரை எதற்காக வழிபட வேண்டும் என்று கேட்க தோன்றும். இதற்கும் புராணத்தில் கதை ஒன்றும் சொல்லப்படுகின்றது. அந்த கதையை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க பதிவுக்குள்ள போ. நசிகேதன் என்பவரின் தந்தை யாகம் ஒன்றை நடத்தினார். அந்த யாகம் நடத்தும் போது தேவர்களுக்கு அவர்கள் வேண்டிய பொருட்களை தானமாக கொடுத்து வந்தார். இதை கண்டு குழப்பமடைந்த நசிகேதன் தனது தந்தையிடம் சென்று, எதற்காக இப்படி தேவர்கள் அனைவருக்கும் அவர்கள் கேட்பதையெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கின்றீர்கள்? இப்படியே கொடுத்தால் எனக்கு என்று கடைசியில் என்ன இருக்கும்? விட்டால் யாராவது வந்து கேட்டால் என்னையும் தானமாக கொடுத்து விடுவீர்கள் போல இருக்கிறதே அப்படின்னு கோபமாக கேட்கிறாரு. இதை கேட்ட அவரது தந்தை, ஆம், உண்மையும் தானமாக கொடுக்கத்தான் போகின்றேன் என்றார். இதை கேட்டு மேலும் கோபம் அடைந்த நசிகேதன், என்னை யாருக்கு தானமாக கொடுக்க போகிறீர்கள் என்று கேட்க, அவரது தந்தையோ யமனுக்கு உன்னை தானமாக கொடுக்கின்றேன் என்று கூறி தானமாக கொடுத்து விட்டார். தந்தை தானமாக கொடுத்ததால் உயிருடனேயே யமலோகத்திற்கு சென்றான் நசிகேதன். அங்கு மனிதர்கள் படும் துன்பங்களைக் கண்டு பயமும் குழப்பமும் அடைந்த நசிகேதன் அது பற்றி யமதர்ம ராஜாவிடம் பலவிதமான கேள்விகள் கேட்கின்றான். மனிதர்கள் பூமியில் தான் பலவிதமான துன்பங்கள் என்றால் இங்கும் அவர்களுக்கு துன்பம் தானா என்று கேட்கின்றான். அதற்கு பதிலளித்த யமதர்மராஜா, அவரவர் செய்த பாவங்களுக்கு ஏற்ற தண்டனை என்கின்றார். இது போன்ற துன்பங்களிலிருந்து விடுபட என்னதான் தீர்வு அப்படின்னு கேட்கிறாரு நசிகேதன். அவனுக்கு தர்மங்களை எடுத்து சொல்கின்றார் யமதர்மராஜா. மனிதர்கள் தெரியாமல் செய்த பாவங்கள் தீர்வதற்கு என்ன செய்ய வேண்டும் கேட்கிறான் நசிகேதன். அதற்கு யமதர்மராஜா கூறிய வழிகளில் ஒன்றுதான் இந்த பரணி தீபம் ஏற்றும் முறை. கார்த்திகை மாதத்தில் வரும் பரணி நட்சத்திரம் அன்று எவரொருவர் தீபம் ஏற்றி வழிபடுகின்றாரோ அவரும் அவரது முன்னோர்கள் பலரும் சந்ததியினர் தெரியாமல் செய்த பாவங்கள் அனைத்தில் இருந்து விடுபட்டு யமபாதனையின்றி நலமுடன் வாழ்வார்கள் என்கின்றார். அது மட்டுமல்ல, மார்கழி மாதம் என்பது தேவர்களின் விடியற்காலை என சொல்லப்படுவதால் அதற்கு முன்பு வரும் கார்த்திகை மாதம் அவர்களுக்கு இருளாக இருக்கும். அந்த சமயத்தில் நாம் வீடுகளில் தீபம் ஏற்றி வழிபடுவதால் நமக்கு ஏற்படும் துன்பங்கள் நீங்கி தேவர்களின் அருள் கிடைக்கும். குறிப்பாக மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும். இந்த ஆண்டு பரணி தீபம் டிசம்பர் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மாலை 6:21 மணியிலிருந்து இந்த பரணி நட்சத்திரம் ஆரம்பிக்கின்றது. 6:21 மணியிலிருந்தே நம்ம பரணி தீபம் ஏற்ற ஆரம்பித்து விடலாம். யமதர்மராஜாவிற்கு பிரியமான பரணி நட்சத்திரம் அன்று நாம் வாழும்போதும் வாழ்க்கைக்கு பிறகும் துன்பம் இல்லாமல் வாழ மாலை 6:30 மணிக்கு மேல் நாம் விளக்கேற்ற வேண்டும். இது பஞ்சபூத தத்துவத்தை உள்ளடக்கியதாகும். உலகில் உள்ள பஞ்சபூதங்களும் நம்முடைய உடலில் உள்ள பஞ்சபூதங்களும் ஒழுங்காக செயல்பட குறைந்தபட்சம் 5 விளக்குகள் ஏற்ற வேண்டும். ஒரு தாம்பூலத்தில் கோலமிட்டு அனைத்து திசைகளையும் பார்த்தவாறு வட்ட வடிவமாக ஏற்றும் தீபங்களுடன் சேர்த்து இந்த 5 தீபங்களையும் ஏற்ற வேண்டும். மனைப்பலகையில் கோலமிட்டு அதன் மீதும் இந்த விளக்குகளை ஏற்றலாம். முதலில் நிலைவாசற்படியில் நாம் விளக்கேற்றி வைத்துவிட்டு அதன் பிறகு முற்றத்தில், அதாவது ஹால் அப்படின்னு சொல்லப்படுற இடத்தில் விளக்கேற்றணும். அதற்கு பிறகு பூஜை அறைக்கு வந்து நம்ம சிவபெருமானுக்கு முன்பாக இந்த அகல் தீபங்களை 5 தீபங்களை நாம் ஏற்ற வேண்டும். இந்த பரணி நட்சத்திரத்தன்னைக்கு நம்ம கண்டிப்பாக இந்த பரணி தீபத்தை ஏற்றி நம்மளுடைய வாழ்வில் எல்லா வளங்களையும் பெற்று நலமோடு வாழ்வோம் அப்படின்ற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக பதிவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.